இயக்குனர் நிதிலன் இயக்கத்திலும் விஜய் சேதுபதி அவர்களுடைய நடிப்பில் வெளியான மகாராஜா திரைப்படம் விஜய் சேதுபதி அவர்களுடைய 50வது படம் என்பதை தாண்டி கதை ரீதியாக இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றிருந்தது. இந்த நிலையில தான் இந்த ஒரு திரைப்படத்தை பலரும் பாராட்டியிருந்தாங்க. திரைத்துறையை சார்ந்த பலரும் பாராட்டினாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தளபதி விஜய் உட்பட பலரும் இந்த ஒரு திரைப்படம் குறித்து இயக்குனரை பாராட்டியிருந்தார்கள். இந்நிலையில்தான் இந்த திரைப்படத்தை பார்த்து பல ஹீரோக்களும் நிதிலன் அவர்களுக்கு தொடர்ந்து கால்ஷீட் கொடுக்க தயாராக உள்ளதாகவும் சொல்லப்பட்டது. இந்நிலையில்தான் அடுத்து இவருடைய திரைப்படம் யாருடன் இருக்கும் அப்படின்ற அளவுக்கு பெருமளவில் எதிர்பார்த்திருந்தாங்க. எப்பவுமே கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு இயக்குனர் அடுத்து யாரை வைத்து இயக்கப் போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு இருந்தது. இந்த நிலையில தான் அடுத்து இவர் எந்த ஒரு ஹீரோவையும் வைத்து இந்த திரைப்படத்தை இயக்கப் போவதில்லை. அடுத்த கட்டமாக ஹீரோயினை வைத்து, அதாவது நடிகை நயன்தாரா நடிக்கக்கூடிய இந்த ஒரு திரைப்படத்தை தான் இவர் இயக்கப் போகிறார் அப்படின்ற மாதிரி தகவலும் தற்பொழுது வெளிவந்திருக்கு. இந்த ஒரு திரைப்படத்தை பேஷன் ஸ்டுடியோஸ் தற்பொழுது அப்படி தயாரிக்க போவதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படத்துக்கு மகாராணி என்றும் பெயரிடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இவருடைய மகாராஜா ஹிட் அடித்தது போலவே மகாராணியும் ஹிட் ஆகுமா அப்படின்றது ரசிகர்கள் மத்தியில கேள்வி எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து முக்கியமான கதாபாத்திரத்தில் தான் நடிகை நயன்தாரா அவர்களை நடிக்க வைப்பார். கண்டிப்பா நயன்தாரா அவர்களுக்கு அவருடைய கெரியரில் இந்த ஒரு திரைப்படம் முக்கியமான திரைப்படமாக மாறும் அப்படின்னு நிறைய ரசிகர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. இந்த ஒரு திரைப்படம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.